அனைவருக்கும் வணக்கம். நெயில் வடகிழக்கு ஆப்பிரிக்காவின் முக்கிய ஆறு. நெயில் பண்டைய எகிப்தையும் கோகித் எகிப்தையும் அமெரிக்காயும் வடகிழக்கு ஆப்பிரிக்காவும் கண்டத்தில் பாயும் மிக முக்கியமான ஆறாகும். இது உலகின் மிக நீளமான ஆறு எனவும் கூறப்படுவதுண்டு. அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளம் கொண்ட இது Tanzania, Uganda, Rwanda, Burundi, Congo, Kenya, Ethiopia, Egypt ஆகிய பதினோரு நாடுகளின் வழியாக பாய்ந்து நாடுநில கடலில் கலந்துகிறது. இவற்றில் எகிப்து, சூடான் ஆகியவை நைல் ஆற்றால் அதிகம் பயனடையும் நாடுகள் ஆகும். நைல் ஆறு வெள்ளை நைல் மற்றும் நீல நைல் என்ற இரு பெரும் துணை ஆறுகளை கொண்டது. இவற்றில் வெள்ளை நைல் அதிக நீளம் கொண்டது. இது மத்திய ஆப்பிரிக்காவில் உள்ள இது மத்திய ஆப்பிரிக்காவில் உள்ள பெரிய ஏரி பகுதிகளில் இருந்து உற்பத்தியாகி அங்கிருந்து விக்டோரியா ஏரி, உகாண்டா வழியாக தெற்கு சூடானை வந்தடைகிறது. நீல நைலானது எத்தியோப்பியாவில் உள்ள தானா ஏரியில் உற்பத்தியாக உள்ளது. சூடானின் தென்கிழக்கு பகுதி வழியாக பாய்ந்து அதன் தலைநகரமான கர்த்தூம் அருகே வெள்ளை நைலுடன் இணைகின்றன. சூடான் முதல் எகிப்து வரையிலான சகாரா பாலைவனத்தின் வழியாகவே பாய்கிறது. இந்திய பகுதி தொன்மையான எகிப்திய கலாச்சாரத்திற்கு நைல் ஆற்று நாகரிகத்துக்கும் பெயர் பெற்றது. பண்டைய எகிப்தில் பல குடியேற்றங்கள் இந்த பகுதியிலே அமைந்திருந்தன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye.